ஜித்தாவில் நடைபெற்ற பெருநாள் தொழுகையில் திரளாக ஒன்று திரண்ட சமுதாய சொந்தங்கள். இன்று ஜித்தாவில் மிக சிறப்பாக அஜிசியா இஸ்லாமிய அமைப்பு மற்றும் இந்தியன்ஸ் வெல்ஃபேர் ஃபோரம் நடத்திய ஈகை பெருநாள் தொழுகையில் 650க்கும் மேற்பட்ட சகோதர சகோதரிகள் கலந்து கொண்டுள்ளார்கள். இதில் உஸ்தாத் முகமது ரியாசுதீன் அஜிசி அவர்கள் ரமலானின் செய்த இபாத்துக்கள் போன்று ரமலானுக்கு பிறகு முஸ்லிம்கள் செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தி தமிழில் குத்பா உரையாற்றினார். நகரத்தை விட்டு 30 நிமிடம் தூரம் இருந்தும் தொழுகை ஆரம்பிப்பதற்கு அரை மணி நேரத்திற்கு முன்பே பெரும் திரளாக மக்கள் கூடி தக்பீர் சொல்லியதும் தொழுகை முடித்து ஒருவருக்கொருவர் பெருநாள் வாழ்த்துக்களை கூறி இனிப்புகளை பரிமாறிக் கொண்டது தாயாக பெருநாளை நினைவுபடுத்தியது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.